ஊட்டி, மூணார் அப்படிங்கிற எஸ்டேட்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த எஸ்டேட் மாதிரி திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு எஸ்டேட் இருக்குது. அது எத்தனை பேத்துக்கு தெரியும்னு தெரியல. மாஞ்சோலை. மாஞ்சோலை எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2000 தொழிலாளர்கள் பணிபுரிஞ்சிட்டு வராங்க. அதாவது 1929வது வருடம் பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி சிங்கம்பட்டி ஜமீன் கையில் இருந்தக்கூடிய ஒரு பகுதியை வந்து பம்பாய் டீ கம்பெனி அப்படிங்கக்கூடிய ஒரு கம்பெனி, அதாவது ஃபாரின் கம்பெனிக்கு அவங்க குத்தகைக்கு விடுறாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, 99 வருஷம், அதாவது 100 வருட குத்தகை அந்த ஒரு கணக்கில் விடுறாங்க. அப்போ விட்ட குத்தகை வந்து சுதந்திரத்துக்கு பிறகும் அது கைவிடப்படாமல் அந்த கம்பெனியிடமே ஒப்படைக்கப்பட்டு அவங்க கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னடா முழு நாடும் சுதந்திரம் அடைஞ்சிச்சு, அந்த பகுதிக்கு சுதந்திரம் கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆனால் வந்து அந்த பகுதியோட எல்லா ஒரு கண்ட்ரோலுமே அந்த கம்பெனி கைகளில் தான் இருந்துச்சு. அந்த பகுதியை அவுட்டர் பகுதி எல்லாமே சுற்றி வனத்துறையோட கண்ட்ரோலில் இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ ஒரு 99 அப்படின்னு சொல்கிறீங்களே, 2028இல் முடியும். அதாவது 1929இல் ஆரம்பித்தது 2028இல் முடியும் அந்த 99 வருஷங்கிறது. ஆனால் இப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது அந்த கம்பெனி வந்து 2024 இப்போ வந்து அந்த அவங்களோட குத்தகையை கைவிட்டலாம், முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி இருக்குது, நம்ம இதோட முடிச்சுக்கலாம், மக்களுக்கு எல்லாத்துக்கும் இழப்பீடு கொடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலைமைக்கு வராங்க. அப்போது அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க 2000 தொழிலாளர்களோட நிலமை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்த கம்பெனி அங்கே கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லாட்ட தமிழ்நாடு அரசு அதை டேக் ஓவர் பண்ணிவிட்டு ஊட்டியில் அந்த இடத்துல இருக்க மாதிரியே தமிழ்நாடு தேயிலை தோட்டக்கலை அந்த இடத்துல வந்து ஆக்குபை பண்ணுமா அப்படிங்கிற விஷயம் தெரியல. ஆனால் அப்படியே சும்மா விட்டுட்டு போயிட்டால் அந்த 2000 மக்கள் அங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே பாதிக்கப்படும். அந்த வனப்பகுதியை மீட்டெடுத்து என்ன செய்ய போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது வனத்துறையோட கையில் கொடுத்து ரிசர்வ்டு ஃபாரஸ்ட்டாக அறிவிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும் ஒரு நியூஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இதே போல் 1967இல் ஊட்டி அந்த பகுதியெல்லாம் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்களை தமிழ்நாடு அரசு கைப்பற்றி இலங்கை தமிழர்களுக்கு வாழ்வாதாரங்களை ஏற்படுத்தி தந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அதே போல் மாஞ்சோலை பகுதியிலையும் ஒரு வாழ்வாதாரத்தை தொடர்ந்து கண்டினியூ பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் அந்த மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. திருநெல்வேலியில் தாமிரபரணி ஆற்றில் இரத்த ஆறு ஓடின ஒரு தருணமும் மாஞ்சோலை தொழிலாளர்களோட ஊதிய உயர்வு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல. இதேமாதிரி பல்வேறு ஒரு சிறப்பு அம்சங்களை கொண்ட பகுதி ஊட்டி மூணாருக்கு இணையாக ஒரு கிளைமேட்டை கொண்ட ஒரு பகுதி. மலைமானி நிலையம் அங்கே அமைக்கப்பட்டிருக்குது. அதிகமான மழைப்பொழிவும் அங்கே ஒரு பெய்யக்கூடிய ஒரு பகுதி.
இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருந்தாலும் மக்கள் வாழக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு அங்கே அமைஞ்சிருக்குது. காரணம் தேயிலை தோட்ட தொழில். அந்த மக்களுக்கு அந்த தொழில் மட்டுமே ஒரு மிக ஒரு வாழ்வாதாரமாக விளங்கிய தொழிலாக இருப்பதால் இதை மீட்டெடுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு வேண்டுகோளும் கூட. இது உங்கள் VKS FM, நான் உங்கள் கோயில். இது உங்கள் VKS FM. கேட்க துடிக்குது மனசு.